Thanks சொல்லணும். கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல படமா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இது வந்து ஒரு crime thriller based subject. So August 1க்கு ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா நீங்க எல்லாரும் தியேட்டர் போய் இந்த படத்தை பார்க்கணும். Thank you so much.
First of all, இது என்னோட debut movie, so thank you so much Ashraf sir as well as Mahesh sir. Thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக. இந்த படத்தில் நான் தம்பிராம சாரோட பொண்ணாக நடிக்கிறேன். So very excited. August 1 release ஆகுது. எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you.
நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. And thanks to my master G Kanal Kannan sir, and thanks for the Mahesh sir, அதுக்கப்புறம் டைரக்டர் அஷ்ரப் சார், காசி சார், எல்லாருமே கிரேட். என்ன சொல்கிறது, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணாங்க. அதே மாதிரி மகேஷ் சார் வந்துட்டு எல்லாமே டூப் ஒர்க்லாம் வந்துட்டு எல்லாமே அந்த டூப்புமே வேண்டாம், அவருக்கு டூப்பு செட் ஆகாதுன்னு வைங்களேன், அவருடைய பாடி கண்டிஷனுக்கு எல்லாம் ஹாலிவுட்லேருந்து தான் கொண்டு வரணும். பட் அவரே வந்துட்டு எல்லா ஷார்ட்ஸுமே பண்ணார். அதை நான் சொல்லி ஆகணும். ஒரு இன்சிடெண்ட்டில் வந்துட்டு ஒரு ஃபோர்த்து ஃப்ளோர்லேருந்து ஒரு டூப் ஷாட் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். பட் அது வேண்டாம், நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரே ஹேங் பண்ணார். ஒன் டே ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி வித் பேர் பாடியோட, எந்த ஒரு ஷர்ட்ஸோ வேறு எதுவும் எதுவும் யூஸ் பண்ணாமல் பேர் பாடியோட வந்து மேலேருந்து ஃபோர்த் ஃப்ளோர் வந்து கீழே லை டவுன் ஆகி பண்ணார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது இப்போ காசி சார் என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம கேட்டோமோ எதுக்குமே வந்துட்டு இல்லைன்னு சொல்லாமல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. அது ஃப்ளை கேமாக இருக்கட்டும், ஸ்டெடி கேமாக இருக்கட்டும், ஜிம்மி ஜிப்பாக இருக்கட்டும், என்னென்ன கேட்டோமோ, என்னென்ன ஃபைட்டர்ஸ் எத்தனை வேணும்னு சொல்லி கேட்டோமோ எதுவுமே நெக்லெக்ட் பண்ணாமல் மூஞ்சி சுளிக்காமல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி அஷ்ரப் சாரை சொல்லி ஆகணும், கிரேட் ஒர்க்கர். அவரை எல்லா மாதிரி உள்ளதே தெரியும், சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ அவருடைய கிரேட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக வடிமடித்து மனசில் வச்சுருந்ததெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. அதெல்லாம் அவுட்புட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது. பெரிய ஒரு சக்ஸஸாக இது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய எதிர்பார்ப்பு. Thank you for everything. Thank you sir.
First time என் மகேஷ் வந்து ஆனால் ஒரு படம் எடுப்போம்னா நான் தலையை சொரிஞ்சுட்டு ஏண்டா இந்த தேவையில்லாத வேலைன்னு சொன்னாங்க. ஆனால் போக போக புரிஞ்சுது how difficult a movie is. People சும்மா கிரிட்டிசைஸ் பண்ணுறதுல அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அஷ்ரஃப். எடிட்டிங்கும் ஃபேண்டாஸ்டிக். நான் எதிர்பார்த்த விட நல்லா வந்திருக்குது. ஆனால் அது நான் தான் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் நேராக நீங்கள் பார்க்கும்போது தான் புரியும். நாலு பாட்டு இருக்குதுல, ரொம்ப நல்ல சாங்ஸ் எல்லாமே. And everybody is really done well. Anita, right? Anita has done a wonderful job, and so is practically everybody, even a little part they have done really well. It was very hard working. எங்க காசி அண்ணைய காணல.
ஆஸ் யூஷுவல் இப்படி தான் உட்காந்துருப்பாரு. ஆனால் அவர் இல்லாமல் இன்றைக்கு படம் இல்லை. Right, thank you very much. Hopefully all of you will support us.
எல்லாரும், ஆக்சுவலாக எனக்கு தமிழ் நல்லா வராது, பட் நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நன்றி Mahesh uncle for having me on your film and Ashraf uncle for letting me sing for your film. Of course அப்பா. முழு படம், like, it's awesome. I watched it. It's incredible. The whole cast, crew, super சூப்பராக பண்ணீங்க. I am so excited for you to all watch it. Thank you to Arun Anna as well for having me on the soundtrack. It's an awesome song. இது ஒரு சூப்பர் படமாக இருக்க போது. ப்ளீஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. And I loved singing the song. It's a beautiful love melody song that I sang with Arun Anna. So yeah, I'll sing a couple of lines. என் வெள்ளை மலையே, புது வெள்ளை மலையே, நீ செல்லும் இடமே நான் வருவேனே. உன் அருகினிலே வினையசைவினிலே விரத்தோடு கையிலே நான் படர்வேனே. Okay, கொஞ்சமா, but I hope you enjoy it. ரொம்ப நன்றி எல்லாரும். Thank you so much. Thank you.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எவ்ரி டைம் நான் இங்கே வந்து நிற்கும்போது every time I get scared. So today நான் அதே யோசிச்சுட்டு இருந்தேன் எதுக்குன்னு. So I think it's first of all I want to say thank you to all of you, to the media, press எல்லாருக்குமே. And secondly I want to thank the industry. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have to say that because initially when I came to the industry, Tamil தெரியாது, ஆக்டிங் வராது, அண்ட் வேற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பட் எதுவுமே கண்டுக்காம இங்கே மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க and how do I say, டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. So I am very grateful. எனக்கு இங்கே காளி அண்ட் இஸ்பேட் ராஜா இதராணி, சிங்கம் சிங்கப்பெண்ணே அந்த மாதிரி ஒரு படத்து எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த படம் கூட. So definitely you will love my character. And நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணும்போது வேற வேற கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல கூட நான் ஒரு ஜேர்னலிஸ்டா ப்ளே பண்ணிருக்கேன். So firstly thank you Ashraf for believing in me. And படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. And I want to welcome Mahesh to the industry, to a beautiful industry. So as an actor and a producer. So August 1st இந்த த்ரில்லர் மூவி ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.